கிராமத்துக்கு நடந்தது என்ன?
முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பிரதேச சபைக்குட்பட்ட பாண்டியன்குளம் பொதுச்சந்தை சுமார் 10 வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்ட நிலையில் இவ்வாறு காட்சியளிக்கின்றது. 2012ஆம் ஆண்டு மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் ஒதுக்கப்பட்ட சுமார் 11 மில்லியன் ரூபாய் செலவில் பொதுச்சந்தை வளாகம் மீள் புனரமைக்கப்பட்டு மக்களிடம் கையளிக்கப்பட்டது. எனினும் 2 வருடங்கள் மாத்திரமே இயங்கிய இந்த சந்தை கட்டடம் தற்போது பயன்பாடற்ற நிலையில் கால்நடைகளின் இருப்பிடமாக இவ்வாறு காட்சியளிக்கின்றது.
யுத்தத்துக்கு முற்பட்ட காலத்தில் சந்தை வந்து சரியாக இயங்கிக் கொண்டிருந்தது. யுத்தத்துக்கு பிற்பட்ட காலத்தில் 11 மில்லியன் ரூபா செலவில் வந்து இது வந்து புனரமைக்கப்பட்டும் இன்றைக்கும் இந்த சந்தை வந்து பாழடைந்த நிலையில் இருக்கு. நான் இந்த சந்தையை வந்து பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் சீர்திருத்தம் தரும் பட்சத்தில் இங்கே உள்ள மக்கள், அந்த சிறுவர்கள் எல்லாம் கூடிய பலனடைவார்கள்.
நாலு மரக்கறியை போட்டு ஒரு சந்தையில் இருந்தால் நாங்கள் பார்த்து வேண்டக்கூடிய மாதிரி மக்கள் அதைத்தான் விரும்புகிறோம். ஆனால் அதை உண்மையிலே எங்களுடைய மாந்தர்களுடைய பிரத்யேக சபை செயலாளர் அதை கவனத்துக்கு கொண்டு ஒரு ஊக்குவிக்குமாறு.
பாண்டியன்குளம் பொதுச்சந்தையின் இந்த நிலைக்கு பொறுப்பு கூறப்போவது யார்? பலரதும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவும் பொதுச்சந்தையை மீள செயற்படுத்த உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பாண்டியன்குளம் மக்களின் கோரிக்கையாகும்.
கிராமத்துக்கு நடந்தது என்ன?